வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
வேண்டுதல் வேண்டாமை இல்ல நடி சேர்ந்தார்க்கை ஆண்டும் இடும் வெயிலா. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினார் சுட்டவடு. ஓஹோ. வேண்டுதல் வேண்டாமை இல்லா நடி சேர்ந்தார்க்கை ஆண்டும் இடும் வெயில. வழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் வழித்தது ஒழித்து விடின். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம்.
திருக்குறள் உலக சாதனை புதுச்சேரி ஒய்ஸ்மேன் மேல்நிலைப்பள்ளி, இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
வைஸ்மேன் பள்ளியினுடைய மாணவிகள்.
தலைமை ஆசிரியர் திரு சே ராமலிங்கம் ஐயா அவர்கள் கட்டுரை வாசித்ததுக்கு மிக்க நன்றி. அவருடைய கட்டுரையில பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வேணும், நம்ம மேலேயும் வேணும், அடுத்தவங்க மேலேயும் வேணும். நம்பிக்கை இருந்தால் தான் எல்லாம் சாதிக்க முடியும். திருமணமாகட்டும், எந்த ஒரு செயலாகட்டும், எந்த ஒரு செயலாக்க திட்டமாகட்டும், நம்பிக்கை இருந்தால் செய்ய முடியும் என்பது அந்த காலகட்டத்திலேயே திருவள்ளுவர் நமக்கு அழகாக சொல்லியிருக்காரு. அதுதான் தன்னுடைய க- அரிய கருத்துக்களால இப்ப நமக்கு எடுத்துரைச்சிருக்காரு ராமலிங்கம் ஐயா. நன்றி.
அவர்கள், முனைவர் ரா முகமது மொஹிதீன், திருமதி நா வனிதா அவர்கள், டி கே விஷால் அவர்கள், சு வெங்கடேசன் அவர்கள், கவிஞர் ஹிதாயத்துல்லா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அம்மா ரோஜா பாபு அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கட்டுரை வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முன்னுரை. மனித வாழ்வில் நம்பிக்கை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. நம்பிக்கை என்பது நம்மை முன்னோக்கி செலுத்தும் ஒரு உந்து சக்தி. அது நம்மை சவால்களை எதிர்கொள்ளவும், இலக்குகளை அடையவும், வாழ்க்கையில் அர்த்தத்தை கண்டறியவும் உதவுகிறது.
திருவள்ளுவர் தனது திருக்குறளில் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தை பற்றி பல்வேறு வலியுறுத்துகின்றார். இந்த கட்டுரையில் திருவள்ளுவரின் நம்பிக்கையின் சிந்தனைகளை ஆராய்வோம். நம்பிக்கையின் வலிமை. திருவள்ளுவர் நம்பிக்கையின் வலிமையை பற்றி கூறுகையில், எண்ணியது எண்ணியங்க எய்து எண்ணியார் செம்மியர் ஆ பெரின் குறள். மனதில் உறுதியாக நினைத்ததை நினைத்தபடியே அடைய முடியும். அதற்கு அவர்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றார். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சித்தால் மெய்ய தூங்கி தரும். குறள் அறுநூத்தி பத்தொன்பது. தெய்வத்தின் அருளால் காரியம் நடக்காவிட்டாலும் முயற்சி செய்பவர்களுக்கு அவர்களை உழைப்பிற்கு ஏற்ப பலன் கிடைக்கும் என்று கூறுகின்றார். இந்த குறளில் இருந்து திருவள்ளுவர் நம்பிக்கையும் முயற்சியும் இணைந்து பார்க்கின்றார் என்பது தெளிவாகிறது. அது செயலுடன் இணைத்திருக்க வேண்டும். நாம் நம்பிக்கையின் முயற்சி செய்தால் எந்த இலக்கையும் அடைய முடியும் என்பது திருவள்ளுவரின் கருத்து. தன்னம்பிக்கை தரும் ஊக்கம். திருவள்ளுவர் தன்னம்பிக்கையில் அதிகாரத்தை வலியுறுத்துகின்றார். வினைவலியும் தன்வலியும் மற்றான் வலியும் துணைவலியும் தூக்கி செயல். ஒரு செயலை மேற்கொள்ளும் முன் அதன் தன்மை, நம் ஆற்றல், எதிரியின் வலிமையை, நண்பர்களின் துணை ஆகியவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று இக்குறள் வழி கூறுகின்றது. இவற்றில் முக்கியமானது தன்வலி, அதாவது தன்னம்பிக்கையின் தன்னம்பிக்கை கொண்டவர்களின் தோல்வியைக் கண்டு சோர்ந்து போக மாட்டார்கள். அவர்கள் விடாமுயற்சியுடன் இருப்பார்கள். திருவள்ளுவர் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளும் பல வழிகளை கூறுகின்றார். அவற்றுள் சில: விடாமுயற்சியை தோல்வியைக் கண்டு சோர்ந்து போகாமல் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும். அருமை உரகென்று அசால் வேண்டும் பெருமை முயற்சி தரும். சோர்வடைந்த மனம் தனக்கென ஒரு வலிமையை கொண்டுள்ளது. விடாமுயற்சியுடன் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். தன்னம்பிக்கை தன்னை நாம் வேண்டும், தன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று நாம் நம்ப வேண்டும்.
ஊழ்வினை என்பது முற்பிறப்பில் செய்த செயல்களின் தொகுப்பு, விதி என்று அழைக்கப்படுவது. வரும் வினை என்பது இப்பிறவியில் செய்யும் செயல்கள். இதனைத்தான் திருவள்ளுவர் ஊழிற் பெருவினையாவுள மற்றொன்று சூழினும் தான் உந்துறும் என்று கூறுகிறார். இதனையே இளங்கோவடிகளும் ஊழ்வினை உருத்து வந்து ஊற்றும் என்கிறார். நல்ல செயல்களை செய்வதால் மறுபடி பிறக்கும் வழி அடைக்கப்படும் என்று திருக்குறள் முப்பத்தி எட்டு கூறுகிறது. இப்பிறவியில் செய்யும் வினை பழைய வினை எனவும், எதிர்காலத்தில் பெறப்படும் வினையை புகுவினை, அதாவது பின் விளைவு என்றும் இரு வினையாக குறிப்பிடுகிறார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் காட்டு என்று இங்கு அம்மா கூறினார்கள். தீமை பயக்கத்தக்க இரு வினைகளும் மெய்யுணர்வு பெற்றவர்களை சேராது என குறிப்பிடுகிறார். ஞானாசிரியர் மூலமே அமைதி ஏற்படும்.
ஒரு நம்பிக்கை. தகுதி பெற்ற ஞானாசிரியர் அடிபற்றி அவர் மூலமேதான் அமைதி பெற முடியும். ஒழுக்கம், கடமை, ஈகை மூன்றும் பெற்று அறக்கடலாக மிளிரும் பேரறிஞர்தான் அதற்கு உரியவர் என்பதையே அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது என்கிறார். இயற்கையை போற்றுதல். கடவுள் வாழ்த்து என்ற பாயிரத்தில் இயற்கை பேரியக்க மண்டலமாக மலர்ந்துள்ளது என்றும், வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் இயற்கை நிகழ்ச்சிகளில் அறிவை செலுத்தி ஆராய்ந்து தெளிவு பெற்றால் வாழ்வில் ஒழுங்கும் இன்பமும் அமையும் என்று கூறுகிறார். நீரின்றி அமையாது என்றதன் மூலம் நீரினை முறையாக பராமரிக்க வேண்டும், எதிர்கால தேவைகளுக்கு சேமிக்க வேண்டும் என்பதையும் மறைமுகமாக உணர்த்துகிறார். மனித தோற்றத்திற்கும் பிறவி தொடருக்கும் காரணம் உணர்ந்த அறிவிலே முழுமை பெறுவதே வீடு பேறாகும். நிறைவான மனித வாழ்விற்கு அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று உறுப்புகளையும் இணைத்து வாழ்க்கை வழியாக காட்டினர் பெரியோர். வீடு பேறு பெற்றவரே நீத்தார் எனப்படுவார். உடல், செல்வம், உலகம் முதலானவை புலனறிவுக்கு எட்டிய பரு உலகம். அறிவு, உயிர், மெய்ப்பொருள் ஆகியன அருள் உலகம். இந்த இரு உலகங்கள் உணர்ந்து நெறியோடு வாழ்பவரே நீத்தார். இருமை வகை தெரிந்து ஈந்தறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு என்று கூறுகிறார். இளமை நோன்பு, இல்லறம், அகத்தவம், தொண்டு ஆகியவற்றை முறையாக ஆற்றி அறிவில் முழுமை பெற்றவரே ஒழுக்கத்து நீத்தார். அவர்களின் பெருமை முழுமையானது என்கிறார் வள்ளுவர். அதிகாரமாகவே படைத்து எந்த உயிரையும் கொள்வது அறமற்றது என்று கூறியுள்ளார்.
அழகான வார்த்தை பாருங்க, மனிதனின் பலம் நம்பிக்கையிலே. மனிதனின் அடிப்படையே நம்பிக்கை தான். மன வாழ்வில் நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே இல்லை. மனமொத்த வாழ்க்கையில் நம்பிக்கை இருந்தால் தான் மனமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் வாழ முடியும் என்பதை அற்புதமான கருத்தை அழகாக தன்னுடைய வரிகளில் எடுத்து காட்டியுள்ளார். உடுமலைப்பேட்டையிலிருந்து பாரதியார் நூற்றாண்டு அரசு பெண்கள் பள்ளியிலிருந்து வி விஜயலட்சுமி அம்மையார் அவர்களை திருக்குறளின் வழி பஞ்சபூத நம்பிக்கைகள் என்ற தலைப்புல பேச அழைக்கின்றேன்.
என் வணக்கம். திருக்குறளின் வழி பஞ்சபூத நம்பிக்கைகள் இதை பற்றி பேச வந்துள்ளேன். முன்னுரை. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று காற்று மற்றும் ஆகாயம் இயற்கையின் அடிப்படை கூறுகள். இவை இயற்கை உலகின் அனைத்து அம்சங்களிலும் வெளிப்படுகின்றன. திருக்குறள் பஞ்சபூதங்களின் தத்துவத்தை பற்றிய குறிப்புகளையும் உள்ளடக்கியது. இந்த கட்டுரையில் திருக்குறளில் பஞ்சபூத நம்பிக்கைகள் எவ்வாறு சித்தரிக்கப்படுகின்றன என்பதை ஆராய்வோம். நெருப்பு. திருக்குறளில் திருவள்ளுவர் நெருப்பின் இரு முகங்களை எடுத்துரைக்கிறார். நெருப்பு ஒருபுறம் நமக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், அதே நேரத்தில் மறுபுறம் அழிவையும் ஏற்படுத்தும். அகலாது அணுகாது தீக்காய்வர் போல இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் என்ற திருக்குறளில் மன்னரை சேர்ந்து வாழ்பவர் அவரை அதிகம் விலகாமலும் அதே நேரம் அதிகம் நெருங்காமலும் நெருப்பில் குளிர் காய்வது போல இருக்க வேண்டும். நெருப்பிலிருந்து சற்று தொலைவில் இருந்தால் குளிர்ச்சி கிடைக்கும். ஆனால் அதிகம் நெருங்கினால் சுடும். நெருப்பு மிகவும் வலிமையானது. அது எதையும் சுட்டெரிக்கும் திறன் கொண்டது. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் இணையுங்கால் தீயச்சம் போல வெறும் என்ற குறளில் செய்ய தொடங்கிய செயல், அழிக்கத் தொடங்கிய பகை இவை இரண்டும் மிச்சம் இருந்தால் அவை நெருப்பில் மிச்சம் போல வளர்ந்து அழிக்கும். எனவே அவற்றை முழுமையாக அழித்துவிட வேண்டும். நீர். திருக்குறளில் திருவள்ளுவர் நீரை இரு வகைகளாக பிரிக்கிறார். வான்நீர், நிலநீர். வான்நீர் என்பது மழை நீர். நிலநீர் என்பது கடல் நீர், ஊருணி நீர், ஊற்று நீர் ஆகியவை. திருவள்ளுவர் மழையை அமிர்தம் என்று போற்றுகிறார். மழை இல்லாமல் உலக உயிர்கள் வாழ முடியாது. மழை விவசாயத்திற்கு மிகவும் அவசியம். நீரின்றி அமையாது உலகு எனும் குறளில் திருக்குறள் திருவள்ளுவர் கடலின் பேரளவை வியந்து பேசுகிறார். கடல் என்பது மிகவும் பெரியது மற்றும் ஆழமானது. அது உலகின் பெரும் பகுதியை சூழ்ந்துள்ளது. கடலன்ன காமம் உழந்தும் அடலேறி தணியாத தாகம் உடைத்து. திருவள்ளுவர் ஊருணியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். ஊருணி என்பது மக்களின் தாகத்தை தணிக்கும் ஒரு முக்கியமான நீர்நிலை. அது ஆண்டு முழுவதும் நீர் இருக்கும் வகையில் அமைக்கப்படுகிறது. திருவள்ளுவர் ஊற்றின் பெருமையை பற்றி பேசுகிறார். ஊற்று என்பது நிலத்தின் அடியிலிருந்து வரும் நீர். அது எப்பொழுதும் வற்றாத நீர்நிலை. திருவள்ளுவர் நீரின் முதன்மையை வலியுறுத்துகிறார். நீர் இல்லாமல் உலகில் எந்த உயிரும் வாழ முடியாது. நீர் என்பது அமிர்தம் போன்றது. அது உயிர்களுக்கு வாழ்க்கை அளிக்கிறது. அடுத்தபடியாக காற்று. திருவள்ளுவர் காற்றின் முக்கியத்துவத்தை பின்வருமாறு எடுத்துரைக்கிறார். அல்லல் அருள்வார் அருள்வார்க்கு இல்லை வாழி வழங்கும் மல்லமை ஞாலம் கருதி. காற்று உலவுகின்ற உலகம் வளமான உலகம். அதாவது காற்று இல்லாமல் உலகில் வாழ்க்கை இல்லை. காற்று ஓரிடத்தில் நிற்கும் தன்மையது அல்ல, அது உலவிக்கொண்டே இருக்கும். இந்த காற்று மாசுபடாமல் இருக்க வேண்டியதன் அவசியத்தை திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். மரங்கள் காற்று சுத்திகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை பிராணவாயுவை உற்பத்தி செய்து காற்றில் உள்ள மாசுக்களை நீக்குகின்றன. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இக்குறளில் மணி போன்ற தெளிந்த நீர்நிலைகள், மண், மலை ஆகிய அழகிய நீர் நிழல் தரும் காடுகள் ஆகியவை ஒரு நாட்டிற்கு அரணாக விளங்கும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்.
உடுமலைப்பேட்டையிலிருந்து வி விஜயலட்சுமி அவர்கள் தங்களுடைய கவிதை அழகாக சொல்லியிருக்காங்க. அதாவது பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். இதன் வழியே திருக்குறள் ப- பரவி இருக்கு. இது நம்ம உலகத்திற்கு அஞ்சும் தேவை, திருக்குறளும் தேவை. திருக்குறளும் இந்த அஞ்சும் ஒண்ணு கலந்தாதான் வாழ்க்கையை வாழ முடியும் என்ற அழகான கருத்தை அற்புதமான நேரத்துல சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை வளர்க்கும் வாழ்வில் அறநெறிகள் என்ற தலைப்புல பெங்களூரிலிருந்து ரா தேன்மொழி அம்மையார் அவர்களை
அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி. வெகு சிறப்பாக இன்று ஒரு உலக சாதனை நிகழ்ச்சியாக நூறு ஆய்வரங்கங்கள் திருக்குறளை சார்ந்து பல்வேறு இடங்களில் பல்வேறு திருக்குறள் ஆர் ஆர்வலர்களின் முயற்சியில் வெகு சிறப்பாக நடந்து வரும் இந்த நல்ல ஒரு பொழுதில் எனக்கும் இந்த வாய்ப்பு அளித்த நம்முடைய தேசிய கல்வி அறக்கட்டளை உலக திருக்குறள் மன்றத்துக்கு மனமார்ந்த நன்றியை பதிவு செய்து எனது இந்த ஒரு ஆய்வுரையை இங்கு உங்கள் முன் வழங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு தன்னம்பிக்கை வளர்க்கும் வாழ்வியல் அறநெறிகள். இதில் திருவள்ளுவ மாலையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, ஆற்றல் அழியுமென்று அந்தணர்கள் நான்மறையை போற்றி உரைத்து ஏட்டின் புறத்தின் எழுதார். ஏட்டை எழுதி வல்லுனரும் அல்லாரும் வள்ளுவனார் முப்பாலை சொல்லியினும் ஆற்றல் சோர்வுன்று என்று ஒரு திருவள்ளுவர் மாலையில அந்த அதனுடைய சிறப்பை வந்து எடுத்து சொல்றபடி சொல்லியிருக்காங்க. இதை போல வந்து பல்வேறு புலவர்கள் திருக்குறளுடைய பெருமைகளை எப்படியெல்லாம் அதை வந்து வெளி உலகிற்கு எடுத்து வர வேண்டுமோ அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிற சொல்லியிருக்கிறார்கள். நான் வந்து ஒரு சில திற தலைப்புகளில் இந்த தன்னம்பிக்கைக்கு காரணமாக நான் எடுக்க நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிலவற்றை இங்கு பதிவு செய்திருக்கிறேன். சோம்பி திரியேல். குறிப்பாக அந்த சோம்பல் என்பதுதான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் அவர்கள் செயலாற்ற, அவர்கள் தான் வந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று என்னென்னவோ திட்டமெல்லாம் இட்டிருந்தாலும் அந்த திட்டத்தினை அவர்களை நிறைவேற்ற முடியாமல் தடுக்கக்கூடியதாக ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் அது நிச்சயமாக சோம்பல் என்று தான் சொல்லலாம். அதைத்தான் நான் வள்ளுவர் என்ன சொல்கிறார் என்றால், மடிமை குடிமைக்கான் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்துவிடும். ஒரு உயர்குடியில் பிறந்தவர்களிடம் கூட சோம்பல் வந்தது என்றால் அது அவர்களை வந்து என்ன ஆயிடும், பகைவர் இடத்திலும் அவர்களை வந்து அடிமையாக ஆட்கொள்ளத்தக்க நிலைக்கு அதை கொண்டு வந்து விடும் என்பதை வெகு அழகாக சொல்கிறார். அதனால் சோம்பல் தவிர்த்து சுறுசுறுப்பாக மாணவ மணிகளே, இதெல்லாம் உங்களுக்கானது, தயவுசெய்து சற்று இங்கு கவனம் கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கேக்குதுங்களா? தவிர்த்து செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஐயோ இன்னைக்கு பாடத்தை இன்னைக்கு முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமாக அதை முடித்து விடுங்கள், தள்ளி போடாதீர்கள் என்று நம்ம திருவள்ளுவர் சொல்வதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து வலிமையின் பெருமை. அந்த வலிமையை வந்து நம்முடைய வலிமை என்னவென்று நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்திருந்தால் மட்டுமே நம்மால் வந்து அந்த செயல்களை சீரும் சிறப்புமாக செய்ய முடியும். ஏதோ ஒரு இடத்தில் அந்த வலிமையின் பெருமை நமக்கு தெரியாமல் இருந்தால் அதை வந்து அவர்கள் விட்டு கொடுத்து வணங்கி போய் தன்னுடைய இயல்பினை மாற்றி அங்கு அவர்களுக்கு தேவையான ஒரு அவர்கள் நினைத்த இடத்தை அவர்கள் பெற முடியாது. அந்த தன்னம்பிக்கை அங்கு சற்று குறைவுபடும் என்பதை ஒவ்வது ஒல்லது அறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். இந்த குறள் மூலமாக வள்ளுவர் எடுத்துரைக்கிறார். தன்னால் எதை சரியாக செய்ய முடியும் என்பதை அறிந்து அந்த செய்ய வேண்டிய அந்த வலிமையை அறிந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் என்பதை வந்து இங்க பதிவு செய்கிறார். அதுக்கப்புறம் பெரியோரை துணைக்கோடல். நம்ம இன்னைக்கு குழந்தைங்க கவனிங்க, வீட்டில் ஏதாவது ஒண்ணு சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவோம்? அம்மா அப்பா ஏதாவது சொன்னா எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க என்ன சொல்றது எங்களுக்கு தெரியாதுவா, உங்களை விட நாங்க நல்லா படிச்சிருக்கோம். அவங்க வீட்டுல வந்து அந்த காலத்துல அம்மா அப்பா ஐந்தாவதோ ஆறாவதோ படிச்சிருப்பாங்க. ஆனா குழந்தைங்க இன்னைக்கு வந்து பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்கலாம். அவங்க சொல்றது எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க எல்லாம் இருங்க, நாங்க படிக்காத நாங்க தெரிஞ்சாதான் கூகுள்ல பார்த்தா எல்லாம் தெரிய போகுது. அவங்க நம்ம மேல அக்கறை அன்பை சொல்றதை வந்து இவங்க அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு நம்ம படிச்சுட்டோம் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை அப்படின்ற மனப்பான்மையில இருப்பாங்க. ஆனா உண்மையில அந்த பெரியோரை துணை கோடல் வந்து மிகவும் அவசியம் என்பதை திருவள்ளுவர் வெகு அழகாக எடுத்துரைப்பதை இங்கு நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தெரிந்து கொளல். அவங்க நம்ம மூத்தவர்களுடைய அந்த ஒரு நீங்கெல்லாம் பா ஒரு கதை கேட்டிருப்பீங்க சின்ன வயசுல, ஒரு புறா கூட்டம் அங்கெல்லாம் நெல்மணி போட்டிருக்காங்க, வேண்டாம் அதை போய் எடுக்காதீங்க, யாரோ வேடன் தான் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மூத்த புறா அனுபவத்தின் வாயிலா சொல்லும்போது அந்த குழந்தைங்க அந்த மற்ற புறாக்கள்லாம் என்ன செய்யும், அதெல்லாம் இல்லை நமக்கு இரை கிடைக்குது நம்ம போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு போய் அந்த வேடன் விரித்த வலையில மாட்டிட்டு அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மூத்த புறாவே அவங்களுக்கு வந்து அனுபவத்தின் வாயிலாக சொல்லக்கூடிய அறிவை வைத்து அவங்க எல்லாம் கூண்டோட பறந்து போறபடி ஒரு கதையை நம்ம படிச்சிருக்கோம். அதனால என்னைக்குமே பெரியவர்கள் சொல்லை வந்து நம்ம கேட்டு நடந்தோமானால் அது நமக்கு மிக எளிதாக நாம் செல்ல வேண்டிய பாதையை, செல்ல வேண்டிய இடத்தை அடைவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் இன்னொன்று நான் என்ன சொல்றேன்னா, சினம் காத்தலின் சிறப்புன்னு சொல்றேன். சினம் ஒரு கோபம் தான், அந்த ஒரு முன்பின் தெரியாம யாரு என்னன்னு பார்க்காம அந்த கோபத்தினால எவ்வளோ பேரு பல நல்ல விஷயங்களை அவங்க வந்து இழந்து விடுவதை நம்ம பார்த்திருக்கலாம். முன்கோபம் வந்து அவ்வளவு ஒரு கொடுமை, நமக்கு நாமே வைத்துக் கொள்கிற ஒரு தீ என்று சொல்லலாம். அதனால வந்து நிச்சயமா அப்படி கோவப்படாம இருக்கணும். செல்லிடத்து காப்பான் சினங்காப்பான் அவ்விடத்து காக்கின் என் காவாக்கால் என். எங்க நம்ம போறோமோ அந்த இடத்துல போய் நம்ம அந்த அந்த பேசும்போது அந்த இடத்துல நம்ம கோபத்தை நம்ம அடக்கி வைக்கணும். அப்படி காத்தா என்ன காவாக்கால் என்ன, அப்படி என்ன அப்படியெல்லாம் நினைச்சோன்னா என்னவாயிடும், நம்முடைய அந்த என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே அப்படியே மாற்றி போட்டு விடக்கூடிய தன்மை வந்து அந்த குணத்திற்கு உண்டு. அதனால வந்து சினம் இல்லாமல் ஒரு தன்மையாக எல்லோருடன் பழகக்கூடிய ஒரு நிலையை நாம் எப்போதும் வளர்த்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை வளர்வதற்கு ஒரு அடிப்படையாக இருக்கிறது.
சேரும் இனம் அறிந்து தெரிந்து சேர். அதாவது நம்ம வந்து எந்த இடத்துல போய் சேரோம், எப்பவுமே வந்து நல்ல நட்புகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க கூட சேரும்போது பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெற்றதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை போல அந்த பூவோடு அந்த நாரும் சேர்ந்து மனம் பெறுவதை போல நல்லவர்கள் கூட சேரும்போது நமக்கு அந்த நல்ல பழக்கங்கள்லாம் வரும். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு சின்ன சின்ன நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்கள் மறைந்து போகும். அதனால எப்பயுமே வந்து நல்லவர்களோட சேரணும். நம்ம மகாபாரதத்துல வந்து கூட நம்ம பார்த்திருப்போம். அதை இந்த கர்ணன் வந்து ஆஹ் தான்ற அந்த இருமாப்பை எடுத்து எப்படி பெரியவங்க சொல்றதெல்லாம் கேட்காம அவன் வந்து நடந்துட்டு இருப்பான் இல்லைங்களா? அதை போல எல்லாம் இருக்கு அந்த மூத்தோர் சொல்லியிருக்கு. இந்த இடத்துல நல்லினத்தில் ஓங்கும் துணை இல்லை, தீயினத்தில் அல்லல் படுப்பது அப்படின்ற இந்த படுப்பதுவும் இல் என்ற இந்த இந்த சிற்றினம் சேராமைக்காக அதை எடுத்து சொல்லியிருக்கிறார் நம்முடைய தெய்வ புலவர். அதற்கப்புறம் வந்து முயற்சியே மூலதனம். முயற்சி இருந்தா மட்டும்தான் நாம நினைச்சதை சாதிக்க முடியும். முயற்சி இல்லை எனில் எதுவுமே செய்ய முடியாது. வ- வள்ளுவர் சொல்வார் இல்லைங்களா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். நம்ம செய்யக்கூடிய முயற்சிக்கான அந்த நம்ம அப்போ வந்து அது வந்து ஐயோ வலிக்கலாம், ஐயோ இத்தனை வாட்டி போகணுமா, இத்தனை வாட்டி படிக்கணுமா, இப்படி வாட்டி எழுதி பார்க்கணுமா அப்படின்னு சொல்றது கொஞ்சம் நமக்கு அப்போ கடினமா இருக்கலாம். ஆனா நம்ம செய்யக்கூடிய அந்த முயற்சி என்பது உங்களுக்கு நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் நீங்கள் படிக்கும் போது உங்களுக்கு எதிர்காலத்திற்காக உங்களுக்கு அப்படியே அந்த ஒரு ஆ, ஒளி விளக்காக உங்களுடைய மதிப்பெண் மதிப்பெண் திகழும் போது உங்களுக்கு அப்ப நீங்கள் எடுத்த முயற்சியின் பலன் வந்து உங்களுக்கு தெரியும். அதை போல அந்த முயற்சி முயற்சியினுடைய பெருமையும் அங்கே சொல்லியிருக்கிறார். காலம் அறிந்து செய். எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது நம்ம என்ன செய்யணும், நிச்சயமாக அந்த காலம் நேரம் பார்த்து செய்யணும். வெறும் திருமணத்துக்கு மாத்திரம் ஆ, முகூர்த்த நேரம் தவறி போச்சு, சீக்கிரம் கட்டுங்க கட்டுங்க தாலி கட்டுங்கன்னு முகூர்த்த நேரத்துக்கு மாத்திரம் பார்ப்பதல்ல நல்ல காலம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம நேரம் பார்த்து இந்த நேரத்துக்குள்ள நம்ம முடிக்கணும்னு வச்சோமா அதை முடிச்சிருவோம். அது நேரம் தவறி போனா அது வந்து க- ஒ- ம- அந்த அளவுக்கு அது அதற்கான உரிய அந்த ம், அந்த என்ன சொல்றது பெருமை வந்து இழந்து விடக்கூடும். அதனால நிச்சயமாக காலம் கருதி செய்ய வேண்டும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு அப்படின்ற அந்த குறள் மூலமாக வள்ளுவர் வந்து எடுத்து சொல்றாரு. அப்புறம் வாய்மையின் வலிமை, இதுவும் வந்து ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கணும்னா அந்த வாய்மை நம்ம வந்து உண்மை பேசணும்னு வச்சுக்கோங்க. எல்லார் இடத்துலயும் ஆமா நான் அப்படிதான் பேசுனேன், ஆமா சொன்னேன்னுட்டு நம்ம வந்து தன்னம்பிக்கையோட அவங்க சொல்றதை நம்ம எதிர்கொள்ள முடியும். அதே நம்ம பொய் பேசணும்னா அவங்களுடைய கண்ணை ஏறெடுத்து பார்க்க முடியாது. ஆமா நான் செஞ்சேன், அந்த பொய் வந்து நம்மளை தலைகுனிய வைக்கும். அதே வாய்மை பேசும்போது உண்மை பேசும்போது நம்மை நிச்சயமாக சரியாக வழி நடத்தும். அதனாலதான் அவர் யா- வள்ளுவர் என்ன சொல்றாரு, தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். அந்த சமயத்துல பொய் சொல்லி வேணா தப்பிச்சுக்கலாமே தவிர அதுக்கப்புறம் உனக்கு இரவுல போய் படுத்தா, ஐயோ நான் இதை போல சொல்லிட்டேனே, அவங்க கேட்டாங்களே, அது உண்மை இல்லையே, அது பொய் சொல்லிட்டேனேன்னு சொல்லிட்டு நம்ம மனசே வந்து நம்ம சுடும், நம்மளை தூங்க விடாது. ஐயோ, அதே நீ உண்மையை சொல்லிட்டா நீ அப்படியே நல்லா நிம்மதியா படுத்து தூங்கலாம். அதே போல இந்த தன்னம்பிக்கையை வந்து தலை நிமிர்த்தும் என்பதற்கு உடைய எனப்படுவது ஊக்கம் அஃதிலார், உடையது உடையரோ பற்று, ஆள்வினை உடைமையின் ஆற்றல், அப்புறம் ஊழையும் முற்பக்கம் காண்பர் முயற்சியால் தாழாது உழல்பவர். இதை போல அதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியை பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்ம எடுத்தோம் ஒரு வேலையை நம்மளால முடியல அப்படின்னு சொன்னா சரி அதை எப்படி முடிக்கலாம் அப்படின்றதை பார்த்து திருப்பியும் அதற்கான முயற்சியை செய்ய வேண்டுமே தவிர, ஐயோ என்னால முடியல, என்னால செய்ய முடியாது, ஆ அவனால முடியுது அவன் செய்யறான், அதுக்கோசரம் என்ன கேட்காதீங்க, எனக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே நம்ம வந்து குறைத்து எடை போடக்கூடாது என்பதும் இந்த இடத்தில் நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லி இந்த முடிவுரையாக நான் என்ன சொல்றேன்னா, நம்முடைய வாழ்வியல்ல நமக்கு முக்கியமாக தேவைப்படுவது தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை தான் ஒருத்த ஒருவரை சரியாக வழிநடத்தும் என்பதை இங்கு கூறி, அந்த தன்னம்பிக்கை வளர வேண்டுமானால் நான் இங்கே குறிப்பிட்டபடி சோம்பேறித்தனத்தை விடணும், வாய்மை சொல்லணும், முயற்சி செய்யணும், அதை போல வந்து கோபத்தை விடணும். இதை போல இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக நமக்கு ஒரு அருமையான, திருவள்ளுவர் சொன்னபடி ஒரு அருமையான ஒரு தன்னம்பிக்கை மிக்க வாழ்க்கை மூலம் நம்ம எதிர்காலத்தை சுலபமாக நாம் ஆளலாம் என்று சொல்லி வாய்ப்பளித்த இந்த அரங்கத்திற்கு என்னுடைய நன்றியை பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி.
தன்னம்பிக்கை வளர்க்கும் வாழ்வின் அறநெறிகள் இந்த தலைப்புல அழகாக அருமையாக பேசியிருக்காங்க. மூத்தோர் சொல்லே அமிர்தம். அதாவது என்னதான் நீங்க படிச்சிருந்தாலும், பட்டறிவு அதிகம், படிப்பறிவு அதிகமா இருந்தாலும் பட்டறிவு சொல்றவங்களை கேட்டாதான் கரெக்டா இருக்கும், சரியாக இருக்கும். நம்ம நிறைய படிச்சுட்டோமே, நம்ம யாரையும் மதிக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க முன்னேறவே மாட்டீங்க. பெரியவங்க ஒருத்தவங்க வீட்டுல இருந்தா அதுக்கு அதுக்கு எவ்வளவு கோடி கொடுத்தாலும் தகும். அது பெரியவங்களுக்கு புரியும். பெரியவங்க வந்து சின்னவங்களுக்கு அப்படியே தன் தன் போக்கில் விடாம அவங்க அவங்கள சொல்றதை கொஞ்சம் கேட்டு நடங்க, அப்பதான் நல்லா இருக்கும். பெரியவங்க இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும். இங்க பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்றது இந்த திருக்குறளை சொல்லாங்க. வீட்டுல இல்லாத வீட்டுல பெரியவங்க இல்லாதவங்க திருக்குறளை எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பெரியவங்க. அப்படி அழகாக கருத்துக்களை முத்தாய்ப்பாக வச்சிருக்காங்க. நன்றி.